Rocket Amur versus Mallakottai. வாங்கப்பா, வெயிட் போட வாங்கப்பா. Rocket Amur versus Mallakottai wait போட வாங்க.
ஆமாம்.
ராக்கெட் ஆமூர் வெர்சஸ் மல்லாக்கோட்டை வாங்கப்பா, வெயிட் போடணும். அதற்கு அடுத்ததாக
தேர்ட் ரைட் பதினெட்டாங்குடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அதற்கு அடுத்ததாக Nethran friends club Keezha Vadakkur versus M M P Panattangudi. ரெண்டு டீம் சீக்கிரம் வாங்க, வெயிட் போடணும்.
உலகச்சம்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
மேல அடிச்சிடவா?
இரு அணியும் சம புள்ளிகள். உலகச்சம்பட்டி ஒன்று, பதினெட்டாங்குடி இரண்டு.
உலகுச்சம்பட்டி ரெண்டு, பதினெட்டாங்குடி ஒன்று.
பாயிண்ட் போடாம இருக்குடா.
Third raid, do or die third raid.
Rocket Amur versus Mallakodi Nadu. வாங்கப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா.
இரு அணியும் சம புள்ளி இரண்டு இரண்டு. தேர்ட் ரைட் பதினெட்டாம் குடி அணிக்கு தேர்ட் ரைட். தம்பி ஃபோர், தம்பி நாலாம் நம்பர் நீங்க இங்கிட்டு ஓரமாங்க.
இங்க பாரு, சார பாருப்பா. தம்பி தம்பி நாலாம் நம்பரு இங்க வாப்பா, சார் கூப்பிடுறாரு. First half side Ulaguchampatti மூன்று, பதினெட்டாங்குடி இரண்டு. சிறப்பான ஆட்டம். கடைசி ஐந்தே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்தே நிமிடம். டூப்பா. பதினெட்டாங்குடி நான்கு, உலகுச்சம்பட்டி மூன்று. ஒரு புள்ளி
ஆமா, ரைட் போட்டாங்க. மல்லாக்கோட்டை வாங்கப்பா, மல்லாக்கோட்டை நாடு வாங்க.
பதினெட்டாங்குடி நான்கு, உலகுச்சம்பட்டி மூன்று. ஒரு புள்ளி முன்னணி பதினெட்டாங்குடி. கடைசி நான்கே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். ஏ தண்ணி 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 விடுங்க, தண்ணி விடுங்கப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா.
Third right, two right, third right. அந்த தம்பி தண்ணியை கொடுங்கப்பா, வாயை கொப்பளிக்கிறது. பதினஞ்சு நம்பர் நல்ல சிறந்த பிளேயர் போறாரு.
நான்கு நான்கு. பதினெட்டாம் குடி ஐந்து, உழவுச்சம்பட்டி நான்கு. கடைசி மூன்றே நிமிடம். ஆட்டக்கார காலத்திற்கு கடைசி மூன்றே நிமிடம். எந்திரிப்பா எந்திரிப்பா. இந்த பதினஞ்சாம் நம்பர் தான் ஆவசியம் நம்பர். பதினஞ்சாம் நம்பருக்கு ஒரு மெடல் காத்து இருக்கு.
என்ன அவன் உண்மைக்குமே வேற லெவலில் அடிக்கிறியாப்பா, நல்ல பிள்ளை. பாயிண்ட் சொல்லுங்க. இரண்டு அணி சம வெற்றி புள்ளி.
ஐந்து ஐந்து. டைம். பதினெட்டாம் குடி ஆறு, உழச்சம்பட்டி ஐந்து. விறுவிறுப்பான ஆட்டம். நம்பர் பிப்டீன் சிறந்த டிஃபென்ஸ் உழவுச்சம்பட்டி பிளாக் ஸ்டார்.
மல்லாக்கோட்டை வாங்கப்பா.
உழவுச்சம்பட்டி ஐந்து. கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி இரண்டே நிமிடம். பதினெட்டாம் குடி ஏழு, உழவுச்சம்பட்டி ஐந்து. விறுவிறுப்பான ஆட்டம். அபிஷேக் அபிஷேக்
கடப்பாரை வீட்டில் இல்லடா. அம்மா கட்டட உண்டை போய் தொ- தொலைஞ்சு வச்சுல.
அந்த கம்பை சாச்சிட்டீங்களானே நின்றுகிட்டே அப்ப வேற சொல்லிக்கிட்டே இருந்தான். ஏ வேணும்னா கையில கூட காட்டிட்டு கிளம்புங்க.
அப்பா மல்லாக்கோட்டை இருக்கீங்களா இல்லையாப்பா? வாங்கப்பா, உங்களுக்கு வெயிட் பண்ணுப்பா. இதுவே இறுதியான அழைப்பு உங்களுக்கு.
பாரு, அவன் சின்ன வயசுல எப்படி விளையாடு விளையாண்டுருக்கான். அவனை பார்க்க மாட்டா எருமை மாடு மாதிரி தான் அவன் பேசிக்கிட்டே இருக்க. டென்ஷன் ஆகாத.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம். பதினெட்டாங்குடி ஏழு, உலகுபிச்சான்பட்டி ஐந்து.
யார்டா யார்டா கேட்க நீ குர்ரா டே. ஒரு ஒரு இதை எடுத்து குர்ரா, சும்மா நீ என்னடா எடுத்து குர்ரா டே, கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு மணி அவனை அப்பன் சான்ஸ் சொல்லுங்க. டீமுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு. ஏய் இங்க வாடா, அதை கொடுத்துட்டு போடா.
மல்லாக்கோட்டை வரீங்களா இல்லையா?
சார் தேர்றே சார்.
Third right, third right, third right. Mike கொஞ்சம் ரிப்பேர் ஆகி போச்சு, கோச்சுக்கிறாரு.
அமரு
One point, game over. தம்பி அந்த பதினஞ்சாம் நம்பர் வாங்கப்பா.